உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ நிலா சோழனை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டில் இதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுமே நிலா வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ளாரவே சோழன் டக்குன்னு சொல்லிடுறாரு, இல்லை இதில் நாங்கள் எந்த முடிவும் மாற்றம் இல்லை, அதனால் நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் டைமாக சோழன் வாயிலிருந்து இப்படி ஒன்று வருதே, அவர் எப்படி இதை ஒத்துக்கிட்டாரு, அவர் ஒத்துக்க மாட்டாருன்னு தானே நினச்சோம் அப்படிங்கிற மாதிரி நிலா பார்க்குறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு நான் உங்கள் ரெண்டு பேரையும் நான் கவுன்சிலிங்க்கு அனுப்புகிறேம்மா, இது செகண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. ஸோ அங்கே போயிட்டு உட்காந்துருக்கும் போதுமே அடுத்தது நம்ம தானே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. அந்த இடத்துலையுமே அவங்க என்ன இவர் இப்படி பேசிகிட்டு இருக்காரு, ஒரு இதாக சொல்லுவாருன்னு பார்த்தா இவரே வாங்கிடலாங்கிற மாதிரி தானே பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அதே மாதிரி கவுன்சிலிங்க்கு உள்ளார கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கும் போதுமே அவங்க இந்த வாட்டி ரெண்டு பேரையும் தனித்தனியாக வச்சு பேசாமல் ஒன்றாவே பேசுகிறாங்க. என்னம்மா இத்தனை நாள் சேர்ந்து தான் இருந்தீங்க, இப்போ கூட உங்கள் மனசில் கொஞ்சம் கூட மாற்றம் வரலையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சோழன் இருந்துட்டு இல்லை மேடம் நீங்கள் டிவோர்ஸே கொடுத்துருங்க, அப்படி அந்த அளவுக்கு ஒன்றும் எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளார செட் ஆகலை, அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அதனால கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்போ உங்களுக்கு பிடிக்கலையா தம்பி அப்படிங்கிறாங்க. மியூச்சுவல் கன்சர்னில் தானே நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாங்க அப்படி தான் சொன்னோம், நீங்கள் கொடுத்துருங்க எனக்கும் ஓகே தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவ்வளோதானா கிளம்பலாமா அப்படிங்கிறாங்க. இருங்க தம்பி அடுத்து ஒன்று இருக்குது, அடுத்து வரும்போது தான் வந்துட்டு நீங்கள் திரும்பவும் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிக்கல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு டிவோர்ஸ் கொடுப்பாங்க. இப்போ இது உங்களுக்கு கவுன்சிலிங் தான்ப்பா, அடுத்த வாட்டி கவுன்சிலிங்லாம் இருக்காது, இருந்தாலும் கொஞ்சம் யோசிங்க அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்க, இருந்தாலும் டிவோர்ஸ் கொடுத்துருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போகலாமாங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி நிலாவும் வரேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. ஆனால் வெளியில் வரதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி அவங்க வீட்டுக்கு வர வரைக்குமே பார்த்தா நிலாவுக்கு வந்து ஒரு மாதிரியே இருக்கு. சோழன் எதுக்கு இப்படி சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சோழனை வந்து அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டே வராங்க. சோழன் அப்படியே அமைதியாகவே வண்டி ஓட்டிகிட்டே வராரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பார்த்தா எல்லாருமே ஒரு மாதிரி உட்காந்துருக்காங்க, என்ன சொல்லியிருப்பாங்களோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்கும் போது வீட்டுக்குள்ளே கரெக்டாக வராங்க. வரும்போதுமே வந்துட்டு சேரன் அப்படியே பார்த்துட்டு தொடையை போய் கேட்குறாரு, என்னப்பா ஆச்சு நிலா, என்னடா ஆச்சு சோழா, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைண்ணே கேட்டாங்க, நான் நிலாக்கு டைவர்ஸ் தரதா ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. உடனே இதை கேட்டதும் சேரனுக்கு ரொம்பவுமே ஒரு மாதிரி ஆகுது. அவர் இருந்துட்டு, டேய் என்னடா உனக்கு நிலா கூட வாழ்றதுக்கு விருப்பம் தானடா சொல்லிட்டு இருந்த, உனக்கு நிலாவை அவ்வளோ பிடிக்குமே, நீ எதுக்குடா தரேன்னு சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நிலா வந்து டக்குன்னு சேரனை பார்த்துட்டு டக்குன்னு இப்படி சோழனையும் பார்க்குறாங்க. பின்ன என்னென்ன நான் மட்டும் புருஷன் புருஷன் சொல்லிட்டு இருந்தா போதுமா, அவங்களுக்கு என் பொண்டாட்டிங்கிற எண்ணமே இல்லைன்னு, அப்புறம் எதுக்கு நான் ஒத்துக்கணும், அவங்களுக்கு என்னை விட்டு போகிறதுக்கு தான் பிடிச்சிருக்கு, சரி அவங்களுக்கு பிடிச்சதை செய்யலாமே, அப்பயாவது என்னை பிடிக்குமான்னு பார்க்கலாம், அவங்களுக்கு என்னை புருஷனாக ஏற்றுக்க தானே பிடிக்கல, மற்றபடி உங்கள் எல்லாரையும் பிடிக்கும், உங்கள் கூட நான் இருக்கிறதுனால இந்த வீட்டில் இருக்க ஒருத்தனா அவங்களுக்கு என்ன பிடிக்குமான்னு கூட தெரியல, பரவாயில்லண்ணே இது நடக்கிறது நடக்கட்டும், நான் டைவர்ஸ் தர சம்மதிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. டேய் சோழா எங்கடா போற அப்படிங்கும்போது வெளியே ஒரு வேலை இருக்குண்ணே நான் வரேன் அப்புறமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா சேரன் ஒரு மாதிரியே இருக்கும்போது என்னென்ன ஒரு மாதிரி இருக்கீங்க, என் மேலே ஏதாவது கோவமா அப்படிங்கிறாங்க. சேச்சே நான் ஏன்ப்பா உன் மேலே கோவப்பட போகிறேன், இது உன்னோட வாழ்க்கைப்பா, நீ எடுக்கிற முடிவு தான், நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல இதில் நீ உன்னோட முடிவு தான் முக்கியம்னு சொல்லிட்டு உனக்கு என்ன தோணுதோ அதை நீ செய்ப்பா, ஆனால் நிலா வீட்டை விட்டு மட்டும் போயிடாதப்பா, இங்கே யாராலையும் தாங்கிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. நான் என்னென்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நடேசன் டக்குன்னு வந்துட்டு என்னம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்காதனா, இந்த வீட்டு மருமகளா அந்த உரிமையில தானே நீ இந்த வீட்டில் இருக்க, டைவர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் உனக்கும் சோழனுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் எப்படிம்மா உன்னால் இந்த வீட்டில் இருக்க முடியும், அதைத்தான் அவன் சொல்கிறான் அப்படிங்கிறாங்க. என்ன அங்கிள் நீங்களும் இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. உலக நடைமுறை என்னவோ அதைத்தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு விருட்டுன்னு போயிடுறாரு. அப்போவே நிலாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. உடனே வந்துட்டு இப்போ சேரன் வந்துட்டு நிலா முகம் மாறுறதை பார்த்துட்டு சொல்கிறாரு, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதப்பா, அப்பா அப்படி தானே உனக்கு தெரியும்ல அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ நைட்டு வந்துட்டு லேட் ஆகுது. லேட் ஆக லேட் ஆக சேரனுக்கு இங்கே பயமாக இருக்குது. என்னடா இவன் அப்பா கிளம்பி போனால் இன்னும் வரவே இல்லை, பசியும் தாங்க மாட்டான், வீட்டுக்கு வந்துடுவான், இன்னும் காணோம், ஒருவேளை இந்த மாதிரி டைவர்ஸ் கொடுத்துட்டோன்னு சொல்லிட்டு அவன் எதுவும் குடிக்க போயிட்டானோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுட்டே இருக்கும்போது பாண்டி வந்து கேட்குறாரு, என்னண்ணா இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் அவனை காணோம் அப்படிங்கிறாங்க. தெரிலடா, ஒரு வேளை குடிச்சிட்டு எதுவும் வரப்போறான்டா, பயமாக இருக்குடா அப்படிங்கிறாங்க. இருண்ணே இருண்ணே பார்க்கலாம், அவன் அப்படி பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன், சரி பார்க்கலாம் இரு அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவர் வராரு வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தா எல்லாருமே தூங்காமல் உட்காந்துருக்கதை பார்த்தோன்னே நிலா வந்துட்டு ரூமில் இருக்காங்க. வராரு உள்ளார. சேரன் பார்த்துட்டு, டேய் என்னடா இவ்வளோ நேரமாடா, ஃபோன் பண்ணாலும் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிற அப்படிங்கும்போது, இல்லைண்ணே ரொம்ப தூரம் ஒரு சவாரி இருந்ததுண்ணே, அதனால தான் நான் தான் வண்டி ஓட்டும் போது ஃபோன் பேச மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல அப்படிங்கிறாங்க. சரிடா என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே, நீ எங்கேயும் குடிக்க கிடிக்க போயிட்டியோ, குடிச்சிட்டு வந்திருப்பியோன்னு நான் பயந்தேன்டா. டேய் குடிச்சிட்டு வந்திருக்கியாடா அப்படிங்கிறாங்க. என்னென்ன பேசுற, என்னை பார்த்தா குடிச்ச மாதிரி தெரியுதா அப்படிங்கிறாங்க. இல்லடா நீ இப்படி இருந்த மன கஷ்டத்துக்கு நீ குடிச்சிட்டு வருவான்னு நினச்சிட்டு தான்டா நாங்கள் இருந்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக நிலா அப்போ தான் கதவை திறந்துட்டு வெளியே வரலான்னு வராங்க. சரி சோழன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அப்படியே நின்னுறாங்க. உடனே சோழன் இந்த இடத்துல என்ன சொல்றாரு, நே என்னென்ன பேசிட்டு இருக்க, நான் கூடி ஏற்கனவே ஒரு நாள் குடிச்சிட்டு வந்து நான் பட்டதே எனக்கு பத்தாதா, குடிச்சிட்டு வந்தா நிலாவுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டி இருந்துட்டு, இதெல்லாம் நல்லா பேசுடா, நிலாவுக்கு குடிச்சிட்டு வந்தா பிடிக்காதுங்கிறத மட்டும் நீ சொல்ற, அப்புறம் எதுக்குடா டைவர்ஸ் தரேன்னு ஒத்துக்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்காக அவங்களுக்கு அதுவும் பிடிச்சிருக்குல்லடா, அதனால தான்டா கொடுத்தேன் அப்படின்னோடனே இப்போ பாண்டி கேட்குறாங்க, ஏண்டா அவங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறக்காக டைவர்ஸ் கொடுத்துட்டு நீ வந்துருவியாடா அப்படிங்கிறாங்க. என்ன வேற என்னடா பண்ண சொல்கிற, நிலாவுக்கு பிடிக்காத நான் எதையுமே பண்ண மாட்டேன், நிலாவுக்கு தானே என்ன பிடிக்கல, ஒரு புருஷனாக ஏற்றுக்கிறதுக்கு நிலாவுக்கு மனசு இல்லை, ஆனால் நிலாவை நான் என்னைக்கு மொத மொத பார்த்தனோ அன்னையிலேருந்தே நிலா என் மனசில் தான்டா இருக்கா, நிலா இதை மட்டும்தான் எனக்கு எல்லாமே, நிலாவுக்கு பிடிக்காத எதையுமே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டதும் நிலாவுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. அப்படியே நின்றுட்டு அவங்க ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. கூடவே வந்துட்டு இப்போ சோழன் என்ன சொல்கிறாருன்னா, என்ன நான் ஒன்று உங்ககிட்ட சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டியே அப்படின்னோடனே, என்னடா சொல்லுடா அப்படின்னோடனே, இல்லை நிலாவை நான் தான் இந்த வீட்டுக்கு கூட்டு வந்தேன், என் பொண்டாட்டிங்கிற உரிமையில தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தா, டைவர்ஸ் கிடச்சதுக்கப்புறம் எனக்கு நிலாவுக்கும் எந்த ஒரு உறவும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவளை வீட்டை விட்டுலாம் எதுவும் அனுப்பிட மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. டேய் என்னடா சோழா இப்படிலாம் பேசிட்டு இருக்க, ஏன்டா இப்படி சொல்கிற, எங்களை பார்த்தா அப்படியே தெரியுது உனக்கு அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணே அப்படி இல்லை, டைவர்ஸ் கிடச்சிருச்சு அப்புறம் எதுக்கு இந்த பொண்ணு இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வார்த்தைக்கு கூட சொல்லிடாதீங்க. நிலா வந்துட்டு அங்கே இருந்து என்கிட்ட கேட்ட மொத மொத என்கிட்ட உதவின்னு கேட்டது அந்த பையனை கல்யாணம் பண்ணியிருந்தா நிலாவோட வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்னே தெரியல.
என்கிட்ட ஒவ்வொரு விஷயமும் நிலா சொன்னது இன்னும் என் மனசுக்குள்ளாரே இருக்குன்னு. நிலா வந்து பெரிய அளவில் அச்சீவ் பண்ணணும், அவங்க படித்த படிப்புக்கும் அவங்க என்னென்னலாம் கனவு இருக்கோ எல்லாத்தையுமே அவங்க அச்சீவ் பண்ணணுன்னு, அது வரைக்கும் அவங்க அச்சீவ் பண்ணுற வரைக்கும் நம்ம வீட்டிலே இருக்கட்டும்னே, யாரும் எதுவும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டி இருந்துட்டு, டேய் ஏன்டா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு விறுவிறுன்னு போய் மூஞ்சி கால் கழுவிட்டு வந்து படுக்க போறாரு. டேய் சோழா உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் வாடா அப்படின்னோடனே, இல்லைண்ணே நான் பத்து மணிக்கே சாப்பிட்டேன், பசி தாங்க மாட்டேன்னு உனக்கு தெரியாதா, அப்போவே சாப்பிட்டேனே அப்படிங்கும்போது, சாப்பிட்டியா அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. அப்போ வந்துட்டு நிலா வந்து உள்ளேயே இதை வந்து கேட்டுகிட்டே இருந்துட்டு டக்குன்னு வெளியே வராங்க. இப்போ சோழன் டக்குன்னு பார்க்குறாரு. பார்த்துட்டு என்னங்க நீங்கள் என்ன தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை தூங்கணும், தண்ணி தீர்ந்து போச்சு, அதான் தண்ணி எடுக்கலான்னு வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஆ சரி சரிங்க குட் நைட்டுங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு படுத்துறாரு. மற்றபடி வேறு எதுவுமே நிலா கிட்ட அவர் பேசலை. அதுவுமே நிலாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்னடா இவர் வந்துட்டு இப்படிலாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா வீட்டில் வந்துட்டு இது இப்போ குத்துவிளக்கு பூஜை பண்ணணும், தே வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தருமே வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏரியாவில் இருக்க அந்த இதில் வந்துட்டு வந்து வீட்டில் இருக்க எல்லாருமே கூப்பிடுறாங்க. கல்யாணமானவங்க ஆகாதவங்க எல்லாருமே வந்து இந்த விளக்கு பூஜையை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நிலாவும் இங்கேருந்து கிளம்புறாங்க. சரி விளக்கு பூஜைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி கோவிலில் போயிட்டு எல்லாருமே உட்காந்ததுக்கப்புறம் இவங்களும் எல்லாருமே கலந்துக்கிறாங்க, எல்லாருமே நிற்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தா எல்லாருக்குமே வந்து அந்த விளக்கு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் கல்யாணமானவங்க எல்லாருக்குமே வந்து மாங்கல்யத்தில் குங்குமம் வச்சுக்கிட்டே வராங்க. அப்போ வச்சுட்டே வரும்போது பார்த்தா நிலா உட்காந்துட்டு இருக்காங்க. நேராக வந்து ஒருத்தவங்க அவங்க வந்து குனிஞ்சிட்டு உன்னோட தாலியை காட்டுமா, பொட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலாவுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே கழுத்தை தொட்டு பார்த்துட்டு என்ன தாலியா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா நீ கல்யாணமான பொண்ணு தானே, கல்யாணமாகாத பொண்ணுக்கு நெத்தியில வச்சு விடுவோம், நீ கல்யாணமான பொண்ணு தானே, அதனால மாங்கல்யத்திலையும் நெத்திலையும் வச்சு விடணுமா, எடு உன் தாலியை அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி பண்ணிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. எல்லாருமே நின்று ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அப்பவே தெரிஞ்சு போயிருது நிலா கழுத்துல தாலி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இது நீ தாலி போடலையா, என்னம்மா சொல்லுவ, நீ அந்த வீட்டு மருமக தானே, அப்புறம் தாலி போடாம இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே டக்குன்னு நடேசன் வந்துட்டு ஏன் அந்த வீட்டில் த இருந்தா தாலி போட்டிருந்தாதான் அவ என் மருமகளா, அவ தாலி போடலனாலும் என் மருமக தான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இப்போ அந்த இடத்துல நடேசனோட அண்ணன் இன்னும் அங்கே நிற்கிறவங்கலாம் பார்த்துட்டு இது என்ன புது கதையா இருக்கு, நல்ல உன் குடும்ப ரகசியம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது தானே, அந்த வீட்டில் ஒரு பொண்ணுமே இருக்காது, ஏதோ இந்த பொண்ணு மட்டும் இருக்குதே, அதுவும் உன் மருமகளா உன் பையன் கூட நல்லா வாழ்ந்துட்டு இருக்குன்னு தான் நினைச்சோம், கடைசியில் அது தாலி கூட போடாம தான் உங்க வீட்டில் இருக்கா, அப்போ ஊர் ஜனம் பேசுறதெல்லாம் சரிதான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை இந்த இடத்துல ஒரு மாதிரி பேசுறாங்க. உடனே சோழனுக்கு சேரனுக்கு எல்லாருக்குமே கோவம் வருது. இருந்தாலும் நிலா வந்துட்டு ஒரு மாதிரி முகம் வச்சுட்டு நிக்கிறத பார்த்தோன்னே சேரன் போயிட்டு நீ அதெல்லாம் எதுவும் தப்பா எடுத்துக்காதப்பா நிலா அப்படிங்கிறாங்க. நடேசன் இருந்துட்டு டேய் என் குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதே உங்களுக்கு வேலையை வச்சுட்டு இருப்பீங்களா, அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போங்கடா, அது எ தாலி போட்டாலும் போடலனாலும் என் மருமக தான், என்னப்பா குளிக்கிறப்ப ஏதாவது கழட்டி கழட்டி வச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஆ குளிக்கிறப்ப கழட்டி வைக்கிறாங்க, எங்கள் வீட்டில் இருக்க பொம்பளைங்களாம் தாலி போடுறப்ப போட்டிருக்கல பாரு, அவங்களாம் குளிக்கிறப்ப கழட்டி தான் வைக்கிறாங்களா, கதை சொல்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆளாளுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போயிடுறாங்க. ஸோ நிலாவுக்கு ரொம்பவுமே ஒரு மாதிரி சங்கடமாயிருது. நம்மளால இந்த குடும்பம் இது இப்படி எல்லார்ட்டையும் பேச்சு வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தா நடேசன் உட்காந்துட்டு இருக்காரு கட்டில்ல. நிலா போயிட்டு அங்கிள் சாரி அங்கிள் அப்படிங்கிறாங்க. என்னத்துக்குமா இப்போ நீ எனக்கிட்ட வந்து சாரி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அவ்வளோ பேத்துக்கு முன்னாடி உங்களை எல்லாரும் அசிங்கமாக பேசிட்டாங்கல்ல என்னால் தானே அப்படிங்கிறாங்க. இதனால என்னம்மா இருக்கு, நீ இப்போ தாலி போடாமல் இருக்க, இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கும் சோழனுக்கும் டைவர்ஸ் கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறமா நீ தாலி போடாமல் தானே இருக்க போற, அவனுக்கும் உனக்கும் இந்த உறவு தான் முடிஞ்சு போயிடும். ஆனால் அதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்க தானே போற, அப்போ வந்து எவனாவது கேட்டானா அப்போ என்னத்த சொல்ல முடியும்? இப்போ ஏன் அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நல்லதுதான் விடுமா, ஒவ்வொரு வாட்டி நம்ம போய் ஒவ்வொருத்தனுக்கும் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீ போமா போய் படுமா, நான்லாம் எதுவும் நினச்சிக்கல அப்படிங்கிறாரு. அப்போவுமே வீட்டில் இருக்கவங்க என்னடா நம்மளை வந்துட்டு எதுவுமே திட்ட மாட்டேங்கிறாங்க, இப்படி ஒரு பெருந்தன்மையாக இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி நிலாவுக்கு ரொம்பவுமே ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. ஸோ மறுநாள் ஆஃபீஸ்க்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பி அவங்க பாட்டுக்கு வராங்க. அப்போ சோழன் வந்துட்டு அங்கே ரெடி ஆகிட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு நிலாவுக்கு வந்துட்டு போய் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க, வண்டி ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. சேரன் வந்துட்டு இருப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு. சரின்னு சொல்லிட்டு இங்கேருந்து எடுத்துகிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்போ கிளம்பி போகும்போது பார்த்தா அங்கே ஆஃபீஸ்க்கு போனதுக்கப்புறம் அங்கே திவ்யா நிற்கிறாங்க. திவ்யா வந்துட்டு என்ன நிலா இன்னைக்கு ஸ்கூட்டிலே வந்துட்டீங்க போல அப்படிங்கிறாங்க. ஆ ஆமாம் திவ்யா அப்படிங்கிறாங்க. அது சரி முன்னாடிலாம் பஸ்ஸில் வந்துட்டு இருந்தீங்க, இப்போல்லாம் ஸ்கூட்டி எப்போ வாங்குனீங்க அப்படிங்கும்போது இது சோழன் வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் உட்காந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு நிலா வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ திவ்யா கேட்குறாங்க, ஆமாம் நிலா நீங்கள் வந்து முன்னாடி பர்ஃப்யூமே யூஸ் பண்ண மாட்டேன்னு தானே சொல்லுவீங்க, இப்போ ஏதோ பர்ஃப்யூம் ஸ்மெல் வருதே, நல்லா இருக்கே இந்த பர்ஃப்யூம் அப்படிங்கிறாங்க. உடனே வந்துட்டு நிலா இருந்துட்டு இதுவா இதுவும் சோழன் தான் வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. சோழன் வாங்கி கொடுத்தாரா, என்ன எதை கேட்டாலும் சோழன் வாங்கி கொடுத்தாரு சோழன் வாங்கி கொடுத்தாருன்னே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, ஆமாம்ல நான் யூஸ் பண்ணுற எல்லாத்துலேயும் பாதி வந்து சோழன் வாங்கி கொடுத்ததில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னவோ போங்க, எதை கேட்டாலும் சோழன் சோழன்னு தான் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் வந்துட்டு நிலாவுக்கு புரியவே வருது, சோழன் வந்துட்டு நமக்காக ஒன்று ஒன்று வாங்கி கொடுத்தது எல்லாமே நமக்காக பார்த்து பார்த்து தான் வாங்கி கொடுத்துருக்காரு, அது நமக்கே தெரியாமல் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் இப்போ திவ்யா கேட்கும்போது நான் சொன்னதுனால தான் வந்துட்டு சோழன் நம்ம மேலே எவ்வளோ இது பண்ணியிருக்காரு, நமக்காக பார்த்து பார்த்து வாங்கியிருக்காருங்கிறது அவங்களுக்கு புரியுது. அப்படியே அப்போ தான் அவங்க ரியலைஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த டைம் பார்த்துட்டு கரெக்டாக ராகவ் வந்துட்டு நிலா ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. ஆ ராகவ் ஃப்ரீ தான், இன்னும் கொஞ்சம் ஒர்க் தான் இருக்குது, முடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. நான் ஒர்க்குக்காக கேட்கல, ஒரு நிமிஷம் வரீங்களா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாரு. ஆ சொல்லுங்க ராகவ், என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் கேஃபிடேரியா வாங்கலேன் அப்படிங்கிறாங்க. ஆ ஓகே இருங்க திவ்யா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சொல்லுங்க ராகவ் அப்படிங்கும்போது அவரே கொண்டு வந்து காஃபிலாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. ஐயோ ராகவ் நீங்கள் ஏன் எடுத்துகிட்டு வரீங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல இந்தாங்க have it அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு சொல்லுங்க ராகவ் என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. ஆமாம் எப்போ பாரு நீங்கள் ஏங்க அந்த ஒரு டிரைவர் ஒருத்தன் வருவானே உங்கள் கசின் அப்படிங்கிறாங்க. யாரை சொல்கிறீங்க, சோழனையா அப்படிங்கிறாங்க. ஆ சோழன் சோழன், சாரிங்க அந்த பேர் வந்துட்டு வெறும் ராஜாக்கள் பேராக இருக்கா, எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுது அப்படிங்கிறாங்க. சரி சோழனுக்கு என்ன போ அப்படிங்கிறாங்க. இல்லை நானும் கொஞ்ச நாளாக பார்த்துட்டு இருக்கேன், உங்கள் டிரைவர் எப்போ பாரு மூஞ்ச உம்முனே வச்சிட்டு இருக்காரு, ஏன் என்ன விஷயம், எப்போ பார்த்தாலும் ஏதாவது பேசிட்டே இருப்பாரு, ஏன்னா இப்போ நான் ஒரு நாலஞ்சு நாளாக பார்க்குறேன் ஒரு மாதிரி உம்முனே இருக்காரு, என்னாச்சுங்க அப்படிங்கிறாங்க. ராகவ் ஃபர்ஸ்ட் நீங்கள் இப்போ அந்த டிரைவர் டிரைவர்னு சொல்கிறத நிப்பாட்டுங்க அப்படிங்கிறாங்க. ஓ ஓகே ஓகே சாரி சாரி உங்கள் கசின் இல்லை அப்படிங்கிறாங்க. நீங்கள் எதுக்கு இப்போ அவரை பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க, அவர் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. என்ன நிலா ஏன் இப்போ டென்ஷன் ஆகுறீங்க அப்படிங்கிறாங்க. சாரி ராகவ் நீங்கள் பேசுனது எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. சரிங்க திடீர்னு பார்த்தேன்னா ஒரு மாதிரி இருந்ததே, அதான் எதுவும் ப்ராப்ளமான்னு கேட்டேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த பர்ஃப்யூம் எடுத்து கொடுக்குறாரு. என்ன ராகவ் உங்கள் பிரச்சனை, நான் தான் எனக்கு இது வேண்டான்னு சொல்லிட்டேன்ல அப்படிங்கிறாங்க. நிலா உங்களுக்காக இதை வாங்கினதுங்க, இதை நான் யார்கிட்ட போய் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. நான் எதுக்குங்க உங்ககிட்ட வாங்கணும், நான் உங்ககிட்ட வாங்க சொல்லி கேட்டேன். நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எனக்காக வாங்கணும்னு நினச்சதுக்கு thanks, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும், மற்றபடி நீங்கள் வாங்கி கொடுக்குறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது ராகவ் அப்படிங்கிறாங்க. டக்குன்னு திவ்யாவும் அந்த இடத்துல வந்தோடனே ராகவ் கொடுக்குற பர்ஃப்யூமை இவங்க வாங்க மாட்டேங்கிறாங்க, அப்போ சோழனோட மட்டும் வாங்கி இவங்க போட்டுக்கிறாங்கன்னா என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து சரி நான் கிளம்புறேன் ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கீழே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் கிளம்பும்போது பார்த்தா ஸ்கூட்டி எடுக்கிறாங்க. திவ்யா வந்துட்டு என்னை அப்படியே போகிற வழியில இறக்கி விட்டுருநிலா அப்படிங்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகும்போது திவ்யா கேட்குறாங்க, ஏன் நிலா நான் ஒன்று கேட்டால் தப்பா எடுத்துக்க மாட்டியே அப்படிங்கிறாங்க. ஆ சொல்லு திவ்யா அப்படின்னோடனே, இல்லை சோழன் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி பர்ஃப்யூம் நீ போட்டுட்டு வந்திருக்க, அது ஏன் ராகவ் கொடுத்தா வாங்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பேசிட்டு இருக்க திவ்யா நீ, சோழனும் ராகவும் ஒன்னா அப்படிங்கிறாங்க. சோழனும் ராகவும் ஒன்னானா அப்போ சோழன் உனக்கு என்ன அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போவுமே நிலாவுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு. அப்போது நமக்கு வந்து சோழன் ஸ்பெஷல் தான், நம்ம தான் இத்தனை நாள் ரியலைஸ் பண்ணலை அப்படிங்கிறது. ஸோ இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன இன்சிடென்ட் மூலமாக வந்துட்டு சோழனோட அந்த இது சோழன் தனியாக பிரிஞ்சதுக்கு அப்புறமா தான் சோழன் வந்துட்டு நிலா வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்துட்டு இப்போ ஏற்கனவே செஞ்ச விஷயத்தை இப்போ செய்யாமல் இருக்கும்போது தான் நிலாவுக்கு அந்த இடத்துல புரியவே வருது. ஸோ இதுக்கு மேலே நிலா எப்படி முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் சோழன் கிட்ட நிலாவே கண்டிப்பாக போய் அவங்களோட லவ்வை சொல்ல தான் போகிறாங்க. ஸோ அது சின்ன சின்ன விஷயத்தில் அவங்களுக்கு புரிஞ்சு அவங்களா மனசு மாறுறதுக்கு இது இப்போ சோழன் வந்து இத்தனை வாட்டி தெரிஞ்சு நிறைய வாயில வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி அவரே மாட்டியிருப்பாரு. பட் இந்த விஷயத்தில் அவர் வந்துட்டு தெரிஞ்சு எடுத்தாரோ தெரியாமல் எடுத்தாரோ, பட் இப்போ அவர் எடுத்திருக்க முடிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இவருக்கு சாதகமாக தான் அமைய போகுது. ஸோ எப்படி போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான கதைக்களமாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதை லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.